ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற ரீடிங் என்ன அப்படின்னா, உங்கள் மனசில் இருக்கிற ஒரு மூணு விஷ், ஸோ ப்ரையாரிட்டி வைஸாக நினச்சிக்கோங்க, எப்போ நடக்கும், அதே மாதிரி அட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ரெண்டு பயல் வச்சுருக்கேன். பைல் ஒன் வந்து red colour star, pile two வந்து ப்ளூ கலர் ஸ்டார். உங்களுக்கு வந்து இன்ட்யூட்டிவாக எது தோணுதோ அது உங்களோட பெர்ஃபெக்ட் ரீடிங்காக இருக்கும், சூஸ் பண்ணுங்கள். ஓகே, பைல் ஒன் போயிடலாம். பைல் ஒன் இந்த ரெட் கலர் ஸ்டார் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். ஸோ உங்களுடைய ஃபஸ்ட் விஷ், ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டிக்குரிய விஷ் என்ன, அதனுடைய ஒரு அட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷனுக்குரிய கார்டு, ஒரு கார்டு தாங்க நான் எடுக்க போகிறேன். உங்களுடைய செகண்ட் விஷ்க்குரிய கார்டு அட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன், உங்களுடைய தேர்ட் விஷ்க்குரிய card at present situation. So உங்களுடைய டைம் டியூரேஷன் பார்க்கலாம், எப்போ நடக்கும், எப்போ முடியும் என்றதை பார்க்கலாம். So first wish, second wish, third. Okay, so okay first pile one குரிய first wish என்ன இருக்குது, அட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். Ten of cups. ஒரு ஃபேமிலி ரீயூனியன் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, செப்ரேஷனில் இருக்கீங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா. சிலருக்கு ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரீயூனியன் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, எப்போ மேரேஜ் நடக்கும் அப்படின்ற மாதிரி சிலர் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. சிலர் வந்து குழந்தைங்க இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இந்த விஷ் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம், எப்போ அந்த நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி குட் நியூஸ். இல்லை வந்து ஒரு ஒரு ஃபேமிலி பிளட் ரிலேஷன் அவங்க வந்து ஒரு சேரணும், அதாவது அது வந்து அண்ணன் தம்பியாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தெரியுது. சிலருக்கு பேரண்ட்ஸாக கூட இருக்கலாம், அந்த மாதிரி தெரியுது. ஸோ உங்களுடைய ஃபர்ஸ்ட் விஷ் வந்து ஒரு family reunion, relationship, overall relationship, ten of cups வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ உங்களுக்குரிய டைம் டியூரேஷன் பார்க்கலாம் என்ன வருது அப்படின்னு. So in twenty four days அப்படின்றது வந்திருக்கு. வாவ். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் ஏதோ ஒரு கம்யூனிகேஷன், கால், மெசேஜஸ், நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண பர்சன், இல்லை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ஒரு சந்தோஷம், நடக்க போகுது. சிலருக்கு வந்து அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இல்லை ரீயூனியன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இங்கே டைமிங் வந்து டென் டென் காமிச்சிருக்காங்க. பார்க்குறவங்க one series ten date of birth இல்லை மேஷம் சிம்மம் தனுசும் ராசி லக்னம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலர் வந்து கடகம் விருச்சிகம் மீனம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. Related any one but cup side வந்து உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆக போகுது. இன் டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் சம் சொல்யூஷன், கிளாரிட்டி, ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ் வந்து கிடைக்க போகுதுங்க. ஸோ செகண்ட் விஷ் என்ன அப்படின்றது பார்த்துடலாம். உங்களுடைய second wish two of swords வந்திருக்கு. இது எப்படி இருக்குது அப்படின்னா, இது உங்களுடைய ஒர்க்கிங் ஒர்க்கிங்கில் இருக்கலாம் மேபி. இல்லை அப்படின்னா சில புரியாத விஷயம், இல்லை வந்து அது வந்து ஒரு உங்களுக்கு புலப்படாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் நாலேஜுக்கு வந்து அது எட்டலை. அது வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி மேனேஜ் பண்ணுறது, எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி தான். பட் ஆனால் அதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தான் இங்கே வருது. இங்கே வந்து ஒரு நீங்கள் நினச்ச பர்சன் அவங்க மூலியமாக ஒரு ஒரு கிளாரிட்டி சொல்யூஷன் இல்லாமல் இருக்கலாம் இங்கே. இல்லை சுச்சுவேஷன் கூட இங்கே சூட் ஆகும். ஒரு மூட் ஸ்விங் தெரியுது. இங்கே வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு பர்சன் கூட இல்லாமல் இருக்கலாம், இது நீங்களாக கூட இருக்கலாம். ஒரு விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்க, அந்த விஷயத்துக்கு வந்து ஒரு முழு மனதோடு உங்களால் வந்து ஒத்து ஒத்துழைக்க முடியலை, கோஆப்ரேட் பண்ண முடியலை. அது வந்து ஏதாவது ஒரு ட்ராபேக், இல்லை வந்து உங்களுக்கு வந்து எனர்ஜி வைஸ் சேஞ்சிங், இல்லை மூட் ஸ்விங் அந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டுருக்கு. ஏன்னா அங்கே வந்து ஒரு ஹோப் இல்லாத மாதிரியும் இருக்கலாம், ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கலாம், இல்லை அது மூவ் பண்ணிட்டு போனால் அது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு பயம் கூட இருக்கலாம். ஸோ சில கன்ஃபியூஷன், டவுட்ஸ் அப்படின்ற மாதிரி இங்கே போயிட்டுருக்கு. இந்த இங்கே உங்களுடைய விஷயம் வந்து ஒரு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு நினைக்கலாம் என்ன வருது அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய விஷ் இருக்குது. பட் இப்போதைக்கு உங்களுடைய ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் வந்து இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து சக்ஸஸ் ஆகுமா, இது வந்து மூவ் பண்ணால் உங்களுக்கு வந்து ரீச் ஆகுமா, நீங்கள் நினச்ச விஷயம் வந்து கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து இந்த கார்டு வந்திருக்கு. இதுக்கு வந்து நான் ஒரு கார்டு எடுக்கிறேன், என்ன வருது நெக்ஸ்ட் அப்படின்றது பார்க்கலாம். எஸ், கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எதுக்காக இப்போ டவுட் டவுட்ஃபுல்லாக இருக்கீங்களோ, இல்லை ஹோப்லெஸ்ஸாக இருக்கீங்களோ, நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் அப்படின்றதான் உங்களுக்கு இப்போ இருக்கலாம். மேபி அட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் தான் பார்த்துட்ருக்கோம். பட் ஆனால் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே வந்திருக்கு. நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் அப்படின்றது வந்து நீங்கள் நினச்ச ஒரு லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், நினச்ச ஒரு உங்களுடைய க்ரோத் ஃபேமிலியில் கொண்டு வர்றது இருக்கலாம், இல்லை சம்திங் மணி வைஸ், இல்லை கெரியர் சைடு, அந்த மாதிரியும் தெரியுது. ஒர்க்கிங்கில் வந்து நீங்கள் நினச்ச பிளேஸ் வந்து அடைய முடியுமா, இல்லை ப்ரொமோஷன் கிடைக்குமா, இன்க்ரிமெண்ட் இருக்கா, இல்லை வேறு ஜாப் ட்ரை பண்ணால் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். இப்போதைக்கு அதில் வந்து ஒரு பெருசாக அதில் வந்து உடன்பாடு இல்லாத மாதிரியும், ஆனால் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் அதில் வந்து ஒரு எஃபர்ட் கொடுக்குறதுக்கு பயப்படுறீங்க, அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் அங்கே வந்து ஒரு சக்ஸஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து டைம் டியூரேஷன் பார்க்கலாம் என்ன வருது அப்படின்னு. வித்தின் ஒன் இயரில் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச ஒரு இந்த விஷ் வந்து கண்டிப்பாக நடக்கும். இங்கேயும் டென் டென் தான் காமிச்சிருக்கு, ஃபஸ்ட்டுலேயும் டென் டென் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கு. ஓகே, ஸோ கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நினைக்கிற விஷயம் இந்த ஃபஸ்ட் விஷாக இருக்கும், செகண்ட் விஷாக இருக்கும், ஒரு கப்ஸ் லெவல்லையும் ஒரு ஹையராக எனக்கு தெரியுறீங்க. அதே மாதிரி பென்டக்கிள்ஸில் உங்களுடைய கெரியர் சைட்லேயும் நீங்கள் நினைக்கிற விஷயம் ஒரு ஒரு ஸ்ட்ராங்காக தெரியுது. ஒரு ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்றது தெரியுது. இது வந்து ஒரு சிலருக்கு வந்து வீடு கூட இருக்கலாம், நீங்கள் வாங்குகிற விஷயமா கூட இருக்கலாம், அந்த மாதிரியும் தெரியுது. இல்லை கட்டிட்டு இருப்பீங்க, இல்லை வந்து கட்டணும்னு நினைப்பீங்க, லேண்ட் வாங்கியிருக்கலாம், அதில் வந்து சில ஒரு இப்போதைக்கு உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம், ஒரு மூவ் ஆகாமல் இருக்கலாம், அந்த மாதிரிலாம் சிலருக்கு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அலைன்ஸாக கூட இருக்கலாம். பட் ஆனால் அதில் வந்து சக்ஸஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இங்கே ஓவரால் காமிச்சிருக்காங்க. ஓகே, தேர்ட் தேர்ட் விஷ் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு அட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மெஜிஷியன் வந்திருக்கு. ஸோ தேர்ட் விஷ் அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இது வந்து சிலருக்கு வந்து படிப்பில் எங்களுக்கு இல்லை வந்து ஒரு பிஸ்னஸில் இல்லை நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் என்ன இப்போ பண்ணிகிட்ருக்கீங்களோ நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு ஒரு ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கலாம். அதுக்கு வந்து ஒரு இப்போதைக்கு நீங்கள் வந்து ஒரு கற்றுக்கிறதா இருக்கலாம், அது கோர்ஸ் ஜாயின் பண்ணிருக்கலாம், இல்லை நீங்கள் சொல்லிக் கொடுக்குறவங்களா இருக்கலாம், இல்லை இப்போ தான் வந்து அதுக்குரிய ஒரு லேர்னிங் ப்ராசஸ், இல்லை வந்து அது அந்த ப்ரொசீஜர் என்ன, எப்படி வந்து அது ப்ராசஸ் பண்ணணும், எப்படி பிளான் பண்ணணும் அப்படிக்குரிய ஒரு அந்த மாதிரி தெரியுது. சிலருக்கு வந்து இது வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஃபேமிலியில் எடுத்துக்கலாம், இல்லை வந்து உங்களுடைய ஒர்க்கிங்கில் எடுத்துக்கலாம், இல்லை உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுற விஷயம். ஓகே, ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு ஹோப் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இது கண்டிப்பாக நடக்கும், இன்னும் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணணும் அப்படின்ற உங்களுக்கு வந்து மனசு இருக்குது. கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நீங்கள் நெருங்கிட்டீங்க, ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்னும் நீங்கள் வந்து அதில் வந்து உங்களுக்கு ஹோப் இருக்குது அப்படின்னு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இது வந்து ஒரு உங்கள் கையில் கிடைக்கும். இதில் வந்து கொஞ்சம் எஃபர்ட் போட வேண்டியிருக்கும், இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளோதான். பட் ஆனால் அதுக்குரிய ஒரு பேஸ்மெண்ட் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி, நீங்கள் எந்த ஃபீல்டில் வேணாலும் நீங்கள் இருக்கலாம், பட் அதுக்குரிய ஒரு பேஸ்மெண்ட் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய ஒரு சென்ஸ் எனக்கு தெரியுது, உங்களுடைய வைப் எனக்கு தெரியுது. ஏன்னா கார்டு வந்து கார்டு வந்து மெஜிஷியன் வந்திருக்கு. ஸோ நீங்கள் எல்லா சைட்லேயும் அதையும் ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி தெரியுது. சில இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி வந்து அது வந்து கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஓவரால் உங்களுடைய கான்செப்ட் தெரியுது. ஸோ நீங்கள் நினைக்கிற விஷ் இந்த தேர்ட் விஷ் எப்போ டியூரேஷன் பார்க்கலாம். இன் நெக்ஸ்ட் மே வந்திருக்கு. ம் கிட்டத்தட்ட இதுவும் ஒன் இயர் அந்த மாதிரி தான் ஒரு டியூரேஷன் வருது. மேபி இந்த மூணுமே எனக்கு வந்து ஒரு ரிலேட் ஆகிற மாதிரி உங்களுடைய விஷ் தெரியுது. ஸோ உங்கள் ஃபேமிலி சைட்லேயும் சரி, நீங்கள் நினைக்கிற ஒரு புதிய விஷயம், ஒரு நியூ ஸ்டார்ட் பிகினிங், அதுக்குரிய ஒரு விஷயம். இங்கே வந்து ஆல்ரெடி இழந்த விஷயங்கள் இல்லை கிடைக்கும்னு நினைக்கிற விஷயங்கள். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க காட்ஸ் யூனிவர்ஸ் உங்களுக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரீடிங் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரீடிங் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. ரொம்ப பாசிட்டிவான கார்ட்ஸ் உங்களுக்கு வந்திருக்க எல்லாமே. Thank you. Pile two, இந்த ப்ளூ கலர் ஸ்டார் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். ஸோ உங்களுக்குரிய ஃபஸ்ட் விஷ் ஃபஸ்ட் விஷ்க்குரிய ஒரு கார்டு, உங்களுடைய ஃபஸ்ட் விஷ், உங்களுடைய செகண்ட் விஷ், உங்களுடைய தேர்ட் விஷ். உங்களுடைய டைம் டியூரேஷன் பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட் உங்களுடைய ஃபஸ்ட் விஷ்க்குரிய டைம் டியூரேஷன், செகண்ட் விஷ்க்குரிய டைம் டியூரேஷன், தேர்ட் விஷ்க்குரிய டைம் டியூரேஷன். ஓகே, உங்களுக்குரிய ஃபஸ்ட் விஷ் என்ன இருக்குது அப்படின்றது பார்த்துடலாம். Nine of pentacles. இது வந்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, மேபி உங்களுடைய ஃபஸ்ட்டு கெரியரில், உங்களுடைய ஃபேமிலியில், ரிலேஷன்ஷிப்பில், இல்லை லைஃப் பார்ட்னர் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம், அலைன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது, ஸோ சம்திங் அந்த மாதிரி வீட்டில் வந்து ஃபங்க்ஷன், ஸோ அந்த மாதிரி தெரியுது. எக்ஸ்பெக்ட் பண்ணுற குட் நியூஸ் ஸோ கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. சிலருக்கு வந்து தொழிலில் எக்ஸ்பெக்ட் பண்ண ப்ராஃபிட், ஸோ அட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷனே உங்களுக்கு வந்து ஒரு நல்லபடியான ஒரு சூழல் தான் உங்களுக்கு தெரியுது. நீங்கள் நினச்ச விஷயம் இப்போவும் நடத்திட்டு தான் இருக்கிறீங்க. அதுக்குரிய முயற்சிகளும் நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. ஸோ உங்களுடைய விஷ் வந்து நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸாக நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ இது எப்போ டைம் டியூரேஷன் பார்த்துடலாம். ஆஃப்டர் டூ வீக்ஸ் அப்படின்றது வந்திருக்கு, டென் டென் வந்திருக்கு. ஸோ பார்க்குறவங்க வந்து ரிஷபம், கன்னி, மகரம் சான்சஸ் இருக்குது. சிலர் வந்து நைன் சீரீஸ் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. சிலர் த்ரீ சீரீஸ், ஒன் சீரீஸ் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நினச்ச விஷயம் கண்டிப்பாக நடக்கும். இது வந்து வித்தின் ஆஃப்டர் டூ வீக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த குட் நியூஸ் உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கிளாரிட்டி வந்து கிடைக்கிறதுக்கும் நீங்கள் நினச்ச விஷயம் முடிகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ உங்களுடைய செகண்ட் விஷ் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். King of cups. ம் ஸோ இதில் வந்து நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன் இன்னும் ஒரு கோட் எடுத்து. ஸோ இது வந்து எனக்கு ரிலேஷன்ஷிப் கொஸ்டின் மாதிரி தெரியுது. எப்போ மேரேஜ் நடக்கும், எப்போ வந்து ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கலாம். இன்னும் ஒரு கார்ட் கன்ஃபர்மேஷனுக்காக நான் ஒரு கார்டு எடுக்கிறேன் உங்களுக்கு. Knight of Pentacles. So இப்போதைக்கு ஒரு நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் வந்து நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸாக போயிட்டுருக்கு. It means வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இன்னும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கிங் ஆஃப் கப்ஸ். பட் ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிளியர் ஒரு ஐடியா இன்னும் கிடைக்கல. நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு வந்து கிளியர் ஐடியா கிடைக்கல. அது வந்து பார்ட்னராக இருக்கலாம், இல்லை லைஃப்பில் நீங்கள் நினைக்கிற ஆசைப்படுற விஷயம் எதுவாக இருக்கலாம். பட் ஆனால் அதுக்கு வந்து இன்னும் ஒரு சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு சிலருக்கு வந்து பக்கத்தில் வர்ற மாதிரி இருக்கும் அந்த சுச்சுவேஷன். பட் ஆனால் வந்து ஒரு திடீர்னு ஒரு ட்ராபேக் ஆகிற மாதிரியும் இருக்கும் சிலருக்கு. நீங்கள் ஆசைப்பட்டு போவீங்க, பட் ஆனால் அது வந்து ஒரு அந்த டைமிங் அப்படின்றது வந்து இன்னும் வந்திருக்காது. இல்லைன்னா வந்து அதுக்குரிய ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். இப்போதைக்கு உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து கிங் ஆஃப் கப்ஸ். இது வந்து குவீன் ஆஃப் கப்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், மாற்றி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். So male or female, okay, நீங்கள் உங்களுக்கு எப்படி அது சூட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. பட் ஆனால் உங்களுடைய சுச்சுவேஷன் வந்து ஒரு இன்னும் வந்து உங்களுக்கு வந்து அதுக்குரிய ஒரு பதில் இன்னும் கிடைக்கல. சிலருக்கு வந்து இது மணியில், சிலருக்கு வந்து ஒரு ஏன்னா வந்து இங்கே ஒரு இப்போ ஃபேமிலியில் அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே அந்த ஒரு இது இருக்கலாம், ஒரு கப்ஸில் அண்டு ஒரு பென்டக்கிள்ஸில் வந்து ஒரு அட் ப்ரெசன்ட் போயிட்டுருக்கலாம், ஒரு சிலருக்கு ட்ராபேக் இருக்கலாம். ஸோ ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் கூட அட் ப்ரெசன்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லை கம்மியாக இருக்கலாம். ஓகே, அந்த மாதிரி தெரியுது. பட் ஆனால் இங்கே வந்து எப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் நினைக்கிற ஒரு லைஃபாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபேமிலியில் ஒரு க்ரோத்தாக இருக்கட்டும், இல்லை மேபி சிலர் எக்ஸ்பெக்ட் பண்ண பார்ட்னராக இருக்கட்டும், சிலருக்கு வந்து ரீயூனியனாக இருக்கட்டும். ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு மீடியம் ஸ்டேஜ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் நினைக்கிற விஷயம் எதுவாக இருக்கட்டும், இங்கே வந்து ஒரு அந்த மாதிரி தான் தெரியுது. பட் எக்ஸ்பெக்டிங் ஒரு ஒரு ஹையர் லெவல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதில் வந்து ஒரு ஒரு நல்ல விதமான ஒரு சேஞ்சஸ் இங்கே வரணும் அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆல்ரெடி இருக்கிற ஒரு ப்ராப்ளம் வந்து அது வந்து சால்வ் ஆகணும். அதுக்கு வந்து ஒரு ஒரு பென்டக்கிள்ஸ்லேயும் சரி, ஒரு கப்ஸ்லேயும் சரி, எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது வந்து இங்கே கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே உங்களுடைய கார்ட்ஸ் பார்க்கும்போது தெரியுது. ஸோ உங்களுடைய டியூரேஷன் டைமிங் பார்த்துடலாம், இங்கே என்ன வருது அப்படின்னு. வித்தின் ஃபைவ் மந்த்ஸ் அப்படின்றது வந்திருக்கு. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற விஷயம், இந்த உங்களுடைய விஷ்க்குரிய விஷயம் இங்கே வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ் அப்படின்றது காமிச்சிருக்காங்க. ஸோ ஃபைவ் மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் உங்களுக்கு வந்து இதுக்குரிய சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மூணாவது விஷ் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். King of Pentacles, wow. So உங்களுக்கு வந்து கார்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போதைக்கு இங்கே வந்து கொஞ்சம் ஒரு இம்பேலன்ஸ் இல்லை கிளாரிட்டி இல்லாத சுச்சுவேஷன் இங்கே போயிட்டு இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு வந்து ஃபைவ் மந்த்ஸ்க்குள்ளே முடிஞ்சிடும். இங்கேயும் நீங்கள் நினைக்கிற விஷயம் இங்கே டூ ஆஃப்டர் டூ வீக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபைனலாக கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்ததுனால இங்கே எனக்கு ஒரு கார்டு நான் எடுக்கிறேன், கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் எனக்கு வேணும். ஏன்னா இங்கே கிங் ஆஃப் கப்ஸும் வந்திருக்கு, கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸும் வந்திருக்கு. டெவல் எனர்ஜி தெரியுது. நீங்கள் வந்து ஒரு பர்சன் இல்லை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு லைஃப் இல்லை லைஃப் பார்ட்னர் இல்லை வந்து இதுங்க வந்து ஒரு ஃபேமிலி அகெயின்ஸ்ட் இருக்கலாம், இல்லை வந்து ஏதோ ஒரு விஷயம் ஒரு ஃபேமிலி ரிலேட் ஆகுது இங்கே எனக்கு. ஸோ உங்களுடைய ஒரு ஒரு விஷ் வந்து நிறைவேறுமா அப்படின்றத நீங்கள் கேட்குறீங்க. எனக்கு ரெண்டு பேர் தெரிகிறாங்க. ஒரு சிலருக்கு வந்து இங்கே ரிலேஷன்ஷிப் அப்படின்னா ட்ரையாங்கிள் சுச்சுவேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ இங்கே வந்து சம் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்காக தெரியுது, ஸ்ட்ராங் வைப் தெரியுது. ஏன்னா இங்கே டெவில் வந்திருக்கு, devil plus king of pentacles வந்திருக்கு. ஸோ இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில், ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு வரல, king of cups and knight of pentacles தான் வருது. இங்கே வந்து எங்களுக்கு உங்களுக்கு இன்னும் முடிவு எடுக்கலை. பட் ஆனால் இங்கே வந்திருக்கிற கார்டு வந்து king of pentacles and devil வந்திருக்கு. இங்கே உங்களுடைய ஆசை வந்து கண்டிப்பாக ஒரு நிறைவேறணும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இது வந்து கெரியரில், உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. இல்லை நீங்கள் நினைக்கிற விஷயம் எதுவாக இருக்கட்டும், சம் அதில் வந்து ஒரு ஒரு தீவிரமான ஒரு உங்களுடைய விஷ் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஓகே, ஸோ இதுக்குரிய ஒரு டைமிங் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னா, அப் டு நெக்ஸ்ட் செப்டம்பர் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இது வந்து விட்டு கொடுக்க முடியும், இது வந்து விட்டு கொடுக்க முடியாது. இங்கே வந்து சில பேலன்ஸ் வந்து இன்னும் வரல, இங்கே வந்து ஆனால் பேலன்ஸ் பண்ண முடியலை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வருது. ஸோ ஓவரால் உங்களுடைய பேஸ் பார்க்கும்போது நைன் ஆஃப் பென்டகல்ஸ், நீங்கள் வந்து உங்களுடைய ஒரு கெரியரில் உங்களுடைய ஒரு ஸ்டேட்டஸில் உங்க நல்லா தான் இருப்பீங்க. ஒரு ஒரு பேலன்ஸாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிருப்பீங்க. மணி வைஸாக இருக்கட்டும், ஒரு கரெக்டாக தான் இருங்க போயிட்டுருக்கீங்க. பட் ஆனால் இங்கே வந்து ஒரு ரெண்டு சுச்சுவேஷன் எனக்கு தெரியுது. ரெண்டு சுச்சுவேஷனில் உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் அப்படின்ற மாதிரி தெரியுது. இங்கே வந்து சிலருக்கு வந்து ஒரு டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இங்கே வந்து ஒரு டெசிஷன் எடுத்துட்டீங்க, பட் ஆனால் இது நடந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு தீவிரமான எண்ணங்கள் அப்படின்றது இருக்குது. இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஃபைவ் மந்த்ஸ்க்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, பட் ஆனால் இதுக்கு வந்து நெக்ஸ்ட் செப்டம்பர் அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. இங்கே வந்து டைமிங் வந்து த்ரீ தேர்ட்டி அப்படின்றத காமிச்சிருக்காங்க. இங்கே வந்து டூ ஃபைவ் அப்படின்றத காமிச்சிருக்காங்க. Okay, so thank you. Reading பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.